Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த பக்கெட்டில் எவ்வளோ உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த உப்பு கரை படிஞ்ச பக்கெட்டை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளான ஒரு பொருளை வச்சு இந்த பக்கெட்டில் இருக்கிற கரையெல்லாம் சீக்கிரமாக போக்கிடலாம். அதுக்கு தேவையான பொருள் நம்ம வீட்டில் இருக்கிற மாவு தாங்க. அதாவது தோசை மாவு தான், வேறு எதுவுமே இல்லைங்க. ஸோ நீங்கள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆனதுக்கப்புறமா வந்து இந்த மாவு இன்னைக்கு யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த புளிச்சு போன மாவு தாங்க. இந்த மாவு எடுத்து நம்மளுடைய பக்கெட்லேயும் நம்மளுடைய மக்லேயும் வந்து இந்த மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. எந்தெந்த இடத்துலலாம் வந்து கரை அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இந்த மாவை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. இந்த மாவு வந்து ரொம்ப புளிச்சு போய் இருக்கிறதுனால அந்த உப்பு உப்போட போய் இது சேர்ந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஈஸியாக அந்த உப்பு கரையெல்லாம் வந்து பக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஈவனாக இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். பக்கெட்லேயும் மக்லேயும் இந்த மாதிரி ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். ரொம்ப உப்பு கரை அதிகமாக இருக்குது, சுத்தமாக போகவே மாட்டேங்குது அப்படின்னா இது கூட நீங்கள் கொஞ்சமாக லெமன் சேர்த்திக்கலாம். லெமன் சாறு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னுமே ஈஸியாக வருங்க. நான் லெமன் எடுத்துக்கல, அப்படியே டேரெக்டாகவே வந்து வெறும் மாவு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ உள்ள எல்லா பக்கமே வந்து மாவு வந்து நல்லா கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரியே அப்ளை பண்ணிக்கிட்டேன். உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு கரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மாவு கொஞ்சம் அதிகமாகவே நான் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பக்கெட் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுங்க. ஸோ அப்படியே வந்து நாங்கள் உப்பு தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல தான் வந்து வீடு இருக்கிறதுனால பக்கெட்டில் வந்து அடிக்கடி வந்து உப்பு கரை பிடிச்சிக்கும். ஸோ நான் இந்த மாதிரி வந்து ஈஸியாக இதை வச்சு க்ளீன் பண்ணிக்குவேன். பாருங்கள், இப்போது பக்கெட் மக்கு ரெண்டுலேயுமே வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணியாச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இந்த ஸ்க்ரப்பை வச்சு தேய்க்கலாம். இந்த நார் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா அழுத்தி தேய்க்கணும். அழுத்தி தேய்ச்சிங்கன்னா தான் போகும். நான் சும்மா ரஃப்பாக லைட்டாக தான் தேய்க்கிறேன், என்னால் என்னால் தேய்க்க முடியல, அதனால் கொஞ்சம் லைட்டாக தான் தேய்க்கிறேன். எல்லா பக்கமே நல்லா அழுத்தி எங்கெங்கெல்லாம் உப்பு கரை இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டிங்கன்னா பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த உப்பு கரை வந்து அப்படியே போயிடும். இந்த புளிச்ச மாவுக்கு நீட்டாக க்ளீன் ஆயிரும் பக்கெட்டு.
பாருங்கள், தேக்க தேக்கவே உப்பு கரை எவ்வளோ பளிச்சுன்னு போயிருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி சுத்தமாயிடுச்சுங்களா? எவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னு பாருங்கள். உப்புக்கரை வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருந்த உப்புக்கரை எவ்வளோ பளிச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இதை உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். பக்கெட் வாஷ் பண்ணுற அளவுக்கு சிங்கில் வந்து பத்தாதுங்கிறதுனால அதை நான் வந்து தனியாக வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மக்கை மட்டும் நான் உங்களுக்கு சிங்கில் ஈஸியாக க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், தண்ணியில் கழுவுனோன்னே எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா? உப்பு எங்கெங்கெல்லாம் படிஞ்சிருந்ததோ எல்லா உப்பு கரையும் போய் நீட்டாக பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக என்னோடய வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், மக் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பக்கெட்டும் பாருங்கள், வெளியிலலாம் எவ்வளோ உப்பு கரை இருந்துச்சு, நீட்டாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் ஒரு ரெண்டு டைம் வந்து நீங்கள் இன்னும் நல்லா உப்பு கரை இன்னும் நல்லா பளிச்சுனாங்கன்னா ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா பளிச்சுன்னு ஆயிரும்.